நாற்பது தொகுதிகளை படுதோல்வி, நாற்பது தொகுதிகளிலும் படுதோல்வி, பெட்டிகளை மாற்ற வேண்டிய நிகழ்வு Bjp நடத்த ஆரம்பித்து விட்டதா? இதை பற்றித்தான் இந்த காணொலியில நம்ம தெள்ளத்தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. காணொலியை தெள்ளத்தெளிவாக வந்து பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு, ஓகேங்களா, அரசியல் பார்வை அப்படின்ற சேனலுக்கு நீங்க கட்டாயமா புதிய பார்வையாளர்களா இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ இந்த வீடியோவை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்கிப் பண்ணாம வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இவிஎம் மிஷின்ஸ்ல இந்த ஸ்ட்ராங் ரூம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ராங்கா இருக்கிற ரூம் தான் ஸ்ட்ராங் ரூம், ஓகேங்களா. துணை ராணுவம், தமிழ்நாடு போலீஸை தவிர வேற யாராலையுமே எந்த கொம்பனாலையுமே நுழைய முடியாத ஒரு இடம் தான் அந்த ஸ்ட்ராங் ரூம், ஓகேங்களா. அப்பேற்பட்ட அந்த ஸ்ட்ராங் ரூமிலே வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி சிசிடிவி கேமராக்கள் செயலிழப்பு என்பது ஏற்படுகிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. காரணம் என்ன அப்படின்றது இதுதான் இங்க வந்து மேட்டரா வந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே சிசிடிவி கேமராவுடைய நிலைமைகள் என்பது தலைகீழாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாம நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல்ல நிச்சயமா நிறைய மாற்றங்கள் என்பது இருக்கக்கூடும் என்றும் நம்மளால வந்து எதிர்பார்க்க முடிகிறது, ஓகேங்களா. ஸோ அதனால வந்து கண்டினியூஸா அதை வந்து வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழலுக்கு இடம் பெற்றிருக்கும். வாய் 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 எல்லாம் வாய் பேசியிருக்கிறாங்களே. சரி, இந்த தொகுதிகள்ல இவ்வளோ ஜெயிப்போம், அந்த தொகுதிகள் அவ்வளோ ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எப்படி எந்த மைண்ட் செட்ல வந்து கொடுத்தாங்க, யார் யார் என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க, என்னென்ன லட்சணம் அப்படின்றது டோட்டலா வந்து தெரியறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கிறது, ஓகேங்களா. ஸ்ட்ராங் ரூம்ல எதனா தில்லு முள்ளு ஏற்பட்டுச்சா அப்படின்றது விரைவில் தெரிய வருவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு, ஓகேங்களா. ஜூன் நான்காம் தேதி தெரிஞ்சிடும், நீங்க வந்து பயப்பட வேண்டிய அவசியம் என்பதே கிடையாது. ஜூன் நான்காம் தேதி யார் யார் என்னென்ன விதமான சூழல்களுக்கு தள்ளப்பட வாய்ப்புகள் வந்து இருக்க போகுது அப்படின்றத நீங்களே வந்து பார்க்கத்தான் போகிறீர்கள் நண்பர்களே. ஸோ மத்திய அமைச்சர் பதவி ஓபிஎஸ்க்கு வீடு தேடி வருமா? மிக மிக முக்கியமான தலைகள் அதிரடியாக சிக்குவதற்கான சான்சஸும் பாசிபிலிட்டிஸும் வந்து இருக்கிறதா? இப்படி எல்லாத்தையுமே நம்ம ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக பார்க்கத்தான் போகிறோம் நண்பர்களே. அரசியல்ல ஆயிரம் நடந்து அரங்கேறும், ஓகேங்களா. ஸோ இதில் இந்த மத்திய அமைச்சர் பதவி என்பது ஸோ நாற்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் படுதோல்வியை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல்களுக்கு திமுக தள்ளப்படும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஸ்ட்ராங் ரூம், ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் ரூமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல எவ்வளவு வந்து கையகப்படுத்துகிறாங்கன்றது ரொம்ப மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ தொடர்ந்து இது போல் நிறைய விதமான காணொளிகள் வந்து இருக்கிறதை நம்மால் வந்து உறுதிப்படுத்தப்பட முடிகிறது, ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். அரசியலில் நிறைய விதமான சேஞ்சஸ் என்பது ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து என்னென்ன நிகழ்வுகள் நடந்து அரங்கேறுன்றத நீங்களே வந்து பார்க்கத்தான் போகிறீங்க. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள் நண்பர்கள்.